Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். மாடி தோட்டத்தில் வெயில் காலங்களில் செடி கொடிகளுக்கு தண்ணீர் எவ்வாறு கொடுக்கலாம் மற்றும் வெயில் காலத்திலிருந்து செடி கொடிகளை எவ்வாறு பாதுகாக்கலாம் என்று விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வர வெயில் காலத்தில் நம்ம மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டத்துலேயோ செடிகளை வந்து எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இதில் வந்து வெயில் காலத்தில் செடிகளுக்கு தண்ணீர் வந்து எப்படி ஊற்றணும், எப்படி நம்ம தண்ணீர் வந்து செடிகளுக்கு கொடுத்தாக்கா இந்த வெயிலேருந்து நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். இனி வரும் காலம் வெயில் காலம் தாங்க. இப்போ பொதுவாக நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பண்ணுவோம்னாக்கா, பலவிதமான மண் கலவையில் நம்ம போட்டிருப்போம். ஒரு சில பேர் வந்து மண்ணில் செம்மண்ணில் போட்டிருப்பாங்க, தோட்டத்து மண்ணில். ஒரு சில பேர் வந்து தேங்காய் நாரில் போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா மண்ணில் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். அதே தேங்காய் நாரில் போட்டிருந்தாக்கா ட்ரை ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, நம்ம செடிகளில் இருக்கிற மண்ணை நிறைய பேர் வந்து கிளறி விட்டுருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து கிளறி விட்டுருக்க மாட்டீங்க. முதல் முறையாக தண்ணி ஊற்றுறது, அதுவும் இந்த summer இல் என்ன பண்ணணும்னாக்கா, இந்த மாதிரி இருந்ததுனாக்கா இந்த மாதிரி கிளறி விட்டுக்குங்க மண்ணை. இந்த மாதிரி கிளறி விடுறதுனால தண்ணீர் வந்து வேர் வரைக்கும் போகும். இல்லாட்டி நம்ம மேலே ஒரு கட்டாந்தர மாதிரி இருந்ததுனாக்கா மேலே வந்து தண்ணீர் இருந்து அது சீக்கிரமாக எவாப்ரேட் ஆகி போயிடும், ஃபுல்லாக வந்து தண்ணீர் போகாது. அதனால் முதல் முறையாக முதல் வேலையாக இதை கிளறி விட்டுட்டு தண்ணீர் எப்படி ஊற்றணும் பார்த்தீங்கன்னாக்கா, ஃபுல்லாக தண்ணீரை வந்து ஒரு ஒரு லிட்டராவது வர மாதிரி தண்ணீர் ஊற்றிக்கிங்க. தண்ணீர் வந்து காலையிலையும் ஊற்றணும், ஈவினிங் மாலையிலையும் ஊற்றணும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே காலையில் ஊற்றிடுங்க. ஈவினிங் வந்து சூரியன் போனதுக்கப்புறம் ஊற்றுங்க. மதிய வேளையில் கண்டிப்பாக வந்து தண்ணீர் வந்து ஊற்றாதீங்க. மதியம் நம்ம ஊற்றணும் அப்படின்னாக்கா செடிகள் வந்து இறந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக இன்னொன்று நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, காலையில் நீங்கள் தண்ணி ஊற்றுறது பிரச்சனை கிடையாது. ஈவினிங் டைமில் தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகுனாக்கா, நம்ம டேங்க்கில் ஏற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தண்ணீர், அந்த தண்ணீர் வந்து ஹீட்டாக இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து ஊற்றுறதுனால செடிகளுக்கு வந்து, அதாவது செடிகளுக்கு பயங்கர ஹீட்டோடு தான் தண்ணி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, நீங்கள் மோட்டர் போட்டுக்குங்க. மோட்டர் போட்டிங்கனாக்கா ஈவினிங் டைமில் உங்களுக்கு அதுலேருந்து சில்னஸ் தண்ணி வரும். அந்த தண்ணீர் எடுத்து நீங்கள் ஊற்றிக்கலாம். நீங்கள் அப்படியே எடுத்து ஈவினிங் டைமில் ஊற்றிடாதீங்க. உங்களுக்கு அந்த வாட்டே, அதாவது இந்த நம்ம சின்டெக்ஸ் டேங்க்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் டேங்க்கு, அதில் இருக்கிறது பயங்கர ஹீட்டில் இருக்கும். அதனால் முக்கியமாக அதை பார்த்துக்குங்க. நீங்கள் தண்ணீர் ஊற்றுறதுக்கு முன்னாடியே அந்த தண்ணீரை தொட்டு பார்த்து ஹீட்டாக இருக்குதா என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணீர் ஊற்றுனீங்கனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு, அதுவும் வெயில் காலத்தில் நம்ம செடிகளை வந்து நல்லாவே பாதுகாக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தண்ணீர் பூவாளியில் ஊற்றுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம டப்பாவில் தண்ணீர் ஊற்றும் போது இப்படி தான் ஊற்றுவோம். அப்படி ஊற்றும் போது இந்த செடிகளில் இருக்கிற வேர்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நம்ம வந்து இவ்வளோ நாள் கவனிக்காமல் விட்டுருப்போம். இனிமே வந்து அதை கவனிக்காமல் விடாதீங்க. இப்போ தண்ணீர் ஊற்றினோடனே ஈதிச்சு பாருங்கள். இது போல் கொஞ்சம் வேர் கூட வெளியில் தெரியக்கூடாதுங்க. இப்படி கொஞ்சம் வேர் வெளியே தெரிந்தாலும் அந்த செடியை வந்து இறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அதனால் முக்கியமாக நீங்கள் வந்து அடியில் பாருங்கள். இப்போ இந்த செடியில் தெரியுது. நீங்கள் கத்தரி, தக்காளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் தெரியறது கூட தெரியாது. நல்லா பார்த்து அந்த வேர்கள் தெரியாத அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா மண்ணை வச்சு மூடி விட்டுடுங்க. முக்கியமாக ஒரு ஒரு முறையும் பாருங்கள், மண்ணை வச்சு மூடி விடுங்க. அப்படி இல்லை நீங்கள் மூடி விடாமல் அப்படியே ஊற்றுனீங்கனாக்கா உங்களுக்கு செடிகள் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் summer இல் கொஞ்சம் வேர் கூட வெளியில் தெரியக்கூடாது. மூடும்போது இன்னொரு விஷயம் பார்க்கணும். நீங்கள் ரொம்ப அதிகமாக ஸ்டெம்மு மேலே சேர்த்து இப்படி வச்சு மூடக்கூடாது. ஸ்டெம்மில் ரொம்ப ஈரப்பதம் இருந்தாலும் செடிகள் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேர் வந்து இப்படி எடுத்து மூடும்போது நிறைய வேர்கள் போயிருக்கும். மேலோட்டமாக இப்படி வச்சு மூடிடுங்க. மூடிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வேர் வேர் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஓகேங்களா? அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாரம் வாரத்தில் ரெண்டு முறை நீங்கள் தண்ணீர் ஊற்றும் போது இலைகள் மேலே படுற மாதிரி ஊற்றுங்க. காலை வேளையில் மட்டும், ஈவினிங் தேவையில்ல. காலை வேளையில் வாரத்தில் இருமுறை நீங்கள் பூவாளி இருந்ததுன்னா அதை தெளிக்கலாம், இல்லை கையால் கூட தெளிக்கலாம். தண்ணீர் வந்து இலைகள் எல்லா மேலேயும் படுற மாதிரி எல்லா வாரத்தில் இரண்டு முறை இது போல் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு வெயில் டைமில் செடிகளை வந்து நல்லா பாதுகாக்கலாம். மதிய டைம்லலாம் பண்ணிடாதீங்க. காலை டைமில் மட்டும் வாரத்தில் ரெண்டு முறை மட்டும் இந்த மாதிரி ஃபுல்லாக நனையிற மாதிரி மட்டும் ஊற்றுங்க, அதுவே போதும். முக்கியமாக இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, வெயில் காலத்தில் நம்ம செடி கொடிகளை எப்படி வந்து தண்ணீர் ஊற்றலாம் அப்படின்றது தான். ஓரலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலை ஈவினிங் ரெண்டு வேளையும் கண்டிப்பாக வந்து தண்ணீர் ஊற்றணும். மதிய வேளையில் கண்டிப்பாக ஊற்றாதீங்க.
இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வேளை தான் ஊற்றிருந்தோம். ரெண்டு வேளை கண்டிப்பாக தண்ணீர் ஊற்றுங்க. வேர் பகுதி தெரியாத அளவுக்கு பார்த்துக்குங்க. அடுத்தது இலைகள் மேலே படுற மாதிரி வாரத்தில் ரெண்டு முறை வந்து தண்ணீர் ஊற்றிட்டு வாங்க. ஓகே, அடுத்தது இன்னும் வெயில் காலத்தில் பாதுகாக்கணும் அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட பஞ்சகாவியம் இருந்ததுனாக்கா ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் கலந்து வாரம் ஒரு முறை இலைகள் மேலே படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. அதுவே வந்து உங்களுக்கு குளிர்ச்சி தரும் வெயில் காலத்தில். இல்லை அமிர்த கரைசல் இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து வேர் பகுதியில் ஊற்றி விட்டிங்கனாக்கா அது வந்து அமிர்த கரைசல் வந்து செடிகளுக்கு வந்து ஒரு குளுமையை வந்து ஏற்படுத்தி தரும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு summer டிப்ஸில் வந்து நம்ம சந்திக்கலாம். நன்றி.